I am not a lorry to carry your sorry. யாராவது சாரி கேட்டால் சிலர் இந்த மாதிரி ரிப்ளை கொடுக்கறத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இந்த ஃப்ரேஸை முதல் முதல்ல இந்திய துணைக்கண்டத்திலே பிரபலமாக்குனது பேரறிஞர் அண்ணா அவர்கள் தான். பேரறிஞர் அண்ணா தமிழில் மட்டும் இல்லை, ஆங்கிலத்திலையும் இந்த மாதிரி விட்டி ரிப்ளை கொடுக்குற அளவுக்கு புலமை பெற்றவர். 1957இல் காஞ்சிபுரம் தேர்தலில் பேரறிஞர் அண்ணா போட்டியிட்டு தோல்வி அடைஞ்சப்போ அவரை எதிர்த்து நின்னவர் இந்த மாதிரி போய் அவர்கிட்ட சாரி அப்படின்னு ஒரு கிண்டல் தொனியில் கேட்டிருக்கார். அதை உடனே புரிஞ்சுக்கிட்ட பேரறிஞர் அண்ணா அவர்கள் "I am not a lorry to carry your sorry" அப்படின்னு ரிப்ளை கொடுத்தார். 1957இல் இங்கிலாந்தில் நடைபெற்ற ஆங்கில மொழியியல் மாநாட்டுக்கு பேரறிஞர் அண்ணா அவர்களை அழைச்சிருக்காங்க. அவரும் போய் கலந்துக்கிட்டார். கூட்டத்தில் கலந்துட்டவங்க ஒவ்வொருத்தராக பேசிகிட்டே வரும்போது பேரறிஞர் அண்ணாவோட டேர்ன் வந்தது. அப்போ அங்கே இருந்த ஆங்கில மொழி வல்லுநர்கள் சிலர் அண்ணா கிட்ட பிகாஸ்ன்ற வேர்டு மூணு முறை வர மாதிரி ஒரு சென்டென்ஸ் சொல்லுங்கன்னு கேட்டிருக்காங்க. இதில் கலந்துட்டு இருந்த மற்றவங்கெல்லாம், நமக்கு இங்கிலாந்தில் பிறந்து இங்கிலாந்துலேயே வளர்ந்த நமக்கே தெரியல, இவர் எங்கே சொல்ல போகிறாருன்னு பேரறிஞர் அண்ணாவை அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டாங்க. அறிஞர் அண்ணா எழுந்தார். "No sentence can end with because, because, because is conjunction" சொன்னார். அங்கே இருந்தவங்கெல்லாம் வாயடைச்சு போயிட்டாங்க. பேரறிஞர் அண்ணாவும் படிக்காத மேதை காமராஜரும் ஒரே சமயத்தில் அரசியலில் கோலோச்சிய காலம் அது.